செய்தி 25. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம். வேதத்தில் இரத்தத்தை பற்றிய வெளிப்பாடு மிக பெரியதாக இருக்கிறது. ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் அதை நாம் பார்க்கலாம். ஆதியாகமத்தில் முதல் மனிதன் பாவம் செய்து வீழ்ந்த போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒரு மிருகத்தை அடித்து இரத்தம் தோய்ந்த ஆடையினால் அவனை போர்த்துகிறார். வெளிப்படுத்தின விசேஷம் கடைசி அதிகாரத்தில் தங்களுடைய வஸ்திரங்களை தோய்த்து வெளுத்தவர்கள் ஜீவமரத்தில் பங்கு பெறுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியாக இரத்தத்தை பற்றி முழு வேதமும் பேசுகிறது. இஸ்ரேல் மக்கள் எகிப்து தேசத்திலிருந்து வெளியேறுவதற்காக இரத்தம் பயன்படுத்தப்பட்டது. ஆசாரிப்பு கூடாரத்தில் இரத்தம், வெளிப்பிரகாரத்தில் பலிபீடத்தில் இருந்தது. பரிசுத்த ஸ்தலத்தில் தூப பீடத்தில் பூசப்பட்டது. மகா பரிசுத்த ஸ்தலத்தில் உடன்படிக்கை பெட்டியின் மூடியிலே தெளிக்கப்பட்டது. பாவிகளாகிய நாம் மீட்கப்படுவதற்கு இரத்தம் தேவைப்படுகிறது. இப்படியாக இரத்தத்தை பற்றிய வெளிப்பாடு மிகவும் பலமானதாக இருக்கிறது. நாம் இரத்தத்தை பற்றி அதிகமான வெளிப்பாட்டை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் இரத்தத்தை நம்முடைய வாழ்க்கையில் பிரயோகிக்க முடியும். இந்த செய்தியில் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். கிறிஸ்துவின் இரத்தத்தின் மூலமான மீட்பு உலக தோற்றம் ஆயத்தம் செய்யப்பட்டது. வெளிப்படுத்தின விசேஷம் 13:8, உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி. 1 பேதுரு 1:19-20, ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர். அவர் உலகத் தோற்றத்திற்கு முன்னே குறிக்கப்பட்டார். எபேசியர் 1:4, அவர் உலகத் தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டார். தோல் ஆடையால் ஆதாமையும் ஏவாளையும் தேவன் உடுத்துவது கிறிஸ்துவின் விலை இரத்தத்தால் உண்டாகும் மீட்பின் அடிப்படையில் அவர்கள் வைத்த விசுவாசத்தின் மூலம் தேவன் அவர்கள் நீதிப்படுத்தியதை காட்டுகிறது. ஆதியாகமம் 3:21, தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கும் அவர் மனைவிக்கும் தோல் ஆடைகளை உண்டாக்கி அவர்களுக்கு உடுத்தினார். தோல் வேண்டுமானால் அவர் மிருகத்தை அடித்திருக்க வேண்டும். எனவே மிருகத்தை அடித்து அதனால் கொண்டு வந்த ரத்தம் தோய்ந்த தோல் ஆடைகளினால் ஆதாமையும் ஏவாளையும் தேவன் உடுத்தினார். ரோமர் 3:28, மனுஷன் விசுவாசத்தினாலேயே நீதிமானாக்கப்படுகிறான். லூக்கா 15:22, தகப்பன் தன் ஊழியக்காரரை நோக்கி, நீங்கள் உயர்ந்த வஸ்திரத்தை கொண்டு வந்து இவனுக்கு உடுத்துங்கள் என்றார். கெட்டகுமாரன் திரும்பி வரும்போது தகப்பனார் ஒரு வெளியேறப்பட்ட வஸ்திரத்தை உடுத்தச் சொல்கிறார். இந்த வஸ்திரம்தான் அவன் தகப்பனுடைய வீட்டுக்குள் செல்வதற்கு அவனுக்கு தகுதி அளிக்கிறது. Praise the Lord. கிறிஸ்துவின் இரத்தத்தை குறிக்கும் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால் இஸ்ரவேலர்கள் மீட்கப்பட்டார்கள். யாத்திராகமம் 8:23, என் ஜனத்திற்கும் உன் ஜனத்திற்கும் நடுவே நான் மீட்பை வைப்பேன். நாளைக்கு இந்த அடையாளம் நடக்கும். யாத்திராகமம் 12:6-7, இஸ்ரவேல் சபையின் ஒவ்வொரு கூட்டத்தாரும் சாயங்காலத்தில் ஆட்டுக்குட்டியை அடித்து அதன் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து தாங்கள் அதை புசிக்கும் வீட்டின் வாசல் நிலைக்கால்கள் இரண்டிலும் நிலையின் மேற்சட்டத்திலும் பூசுங்கள்.
வசனம் 13. நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த இரத்தம் உங்களுக்காக அடையாளமாக இருக்கும். அந்த இரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன். நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராதிருக்கும். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நன்மையான காரியங்களை பேசுகிறது. எபிரேயர் 12:24. ஆபேலுடைய இரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவர்களை பேசுகிற இரத்தமாகிய தெளிக்கப்படும் இரத்தம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் உம்முடைய நீதி, பரிசுத்தம், மகிமை ஆகிய கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டு விட்டன. எனவே பேசாமல் அமைதியாக இரும் என்று தேவனுடைய வாயை அடைக்கிறது. ரோமர் 3:24-26. இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்துவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறார்கள். கிறிஸ்து இயேசுவின் இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாதார பலியாக அவரையே ஏற்படுத்தினார். இந்த இரத்தம் சாத்தானே குற்றம் சாட்டுவதை நிறுத்து, எல்லாவற்றையும் நான் சரி செய்து விட்டேன் என்று பேசி சாத்தானின் வாயை அடைக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 12:11. ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் சாத்தானை ஜெயித்தார்கள். மேலும் இந்த இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் அமைதியாயிரு, எல்லா செத்த செயல்களையும் நான் கழுவி விட்டேன் என்று பேசி நம் மனசாட்சியின் வாயை மூடுகிறது. எபிரேயர் 9:14. கிறிஸ்துவினுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிக்கிறது எவ்வளவு நிச்சயம். இப்படியாக இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் குறைந்தபட்சம் 3 பக்கத்தில் அது வேலை செய்கிறது. தேவன் பக்கத்தில், சாத்தான் பக்கத்தில், நம் பக்கத்தில். அது தேவன் பக்கத்தில் வேலை செய்யும் போது தேவனுடைய வாயை மூடுகிறது. சாத்தான் பக்கத்தில் வேலை செய்யும் போது சாத்தானுடைய வாயை மூடுகிறது. நம் பக்கத்தில் வேலை செய்யும் போது நம்முடைய வாயை மூடுகிறது. வா, பிரைஸ் the Lord. நன்மையானவர்களை பேசும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்துக்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஆமென். பாவமுள்ள மனிதனுக்கு பிராயச்சித்தம் செய்ய பாவமில்லாத இரத்தம் தேவனுக்கு தேவைப்படுகிறது. லேவியர் 17:11. மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது. நான் அதை உங்களுக்காக பலிபீடத்தின் மேல் உங்கள் ஆத்துமாக்களுக்காக பாவ நிவர்த்தி செய்யும் படிக்கு கட்டளையிட்டேன். ஆத்துமாவிற்காக பாவ நிவர்த்தி செய்கிறது இரத்தமே. எபிரேயர் 9:22. நியாயப்பிரமாணத்தின்படி கொஞ்சம் குறைய எல்லாம் இரத்தத்தினால் சுத்திகரிக்கப்படும். இரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது. லேவியராகமம் 16:14. காளையின் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து தன் விரலினால் கிருபாசனத்தின் மேல் தெளிக்க கடவன். பாவமுள்ள மனிதனுக்கு பிராயச்சித்தம் செய்ய பாவமில்லாத இரத்தம் தேவனுக்கு தேவைப்படுகிறது. இப்பிரபஞ்சத்தில் தேவன் மட்டுமே பாவமில்லாதவர். ஆனால் அவரிடம் இரத்தம் இல்லை. மனிதனிடம்தான் இரத்தம் இருக்கிறது.
எனவே இரத்தத்தை பெறும்படி தேவன் மனிதனானார். ரோமர் 5:12. ஒரே மனுஷனாலே பாவம் உலகத்தில் பிரவேசித்தது. வசனம் 19. ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டார்கள். ஆதாம் பாவம் செய்த போது அவனுக்குள் பாவம் நுழைந்தது. அவன் பாவியாக மாறினான். அவனுடைய இரத்தம் பாவமுள்ள இரத்தமாக மாறியது. அந்த பாவமுள்ள இரத்தத்துக்கு பரிகாரம் பாவமில்லாத இரத்தம். ஆதாம் பாவியாக மாறினபடினால் எல்லாரும் பாவிகளாகவே பிறந்தார்கள். எனவே மனுக்குலத்தில் யாரிடமும் பாவமில்லாத இரத்தம் இல்லை. பாவமில்லாத நபர் இப்பிரபஞ்சத்திலே ஒரே ஒருவர் தான் உண்டு, அவர் தேவன் மட்டுமே. ஆனால் அவரிடத்தில் இரத்தம் இல்லை, மனிதனிடம்தான் இரத்தம் இருந்தது. தேவனுக்கு இரத்தம் தேவை. எனவே இரத்தத்தை பெறும்படி தேவன் மனிதனானார். எபிரேயர் 2:14. பிள்ளைகள் இரத்தத்தையும் மாம்சத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல இரத்தத்தையும் மாம்சத்தையும் உடையவரானார். ரோமர் 8:13. தேவன் தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலில் அனுப்பினார். அவர் மனிதனைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் எடுத்தாலும் அந்த இரத்தத்தில் பாவமில்லை. அவர் பாவமில்லாத மாம்சத்தை பாவமில்லாத இரத்தத்தோடு கூட இந்த உலகத்திற்கு வந்தார். கர்த்தர் சிலுவையில் சிந்தின இரத்தம் யூத இரத்தமோ புறஜாதி இரத்தமோ இல்லை, மாறாக தேவனுடைய இரத்தம். ஏனெனில் மனிதன் இயேசுவின் இரத்தத்தில் தேவனுடைய மூலக்கூறு சேர்க்கப்பட்டிருந்தது. எபிரேயர் 10:20. இந்த மார்க்கத்தின் வழியாக பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறது. 13:12. அந்தப்படியே இயேசுவும் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்தம் செய்யும்படி நகரவாசலுக்கு புறம்பே பாடுபட்டார். அப்போஸ்தலர் 20:28. தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்த சபை. மனிதன் இயேசுவின் இரத்தத்தில் தேவனுடைய மூலக்கூறு கலந்திருப்பதால் இந்த இரத்தத்திற்கு நித்திய வீரியம் இருக்கிறது. எனவே நமக்கு நித்திய மீட்பு இருக்கிறது. இந்த இரத்தம் எல்லா மனிதர்களின் எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறது, கழுவுகிறது. எபிரேயர் 9:12. கிறிஸ்து தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஒரே தரம் மகா பரிசுத்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். 1 யோவான் 1:7. அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இந்த வசனத்தில் அவருடைய குமாரனாகிய அந்த குமாரனை நாம் எடுத்து இயேசுவின் இரத்தம் என்று படிப்போமே ஆனால் அது வேலை செய்யாது. ஏனென்றால் இயேசுவின் இரத்தம் என்பது ஒரு மனிதன் இரத்தத்தை குறிக்கிறது. ஒரு மனிதனின் இரத்தம் ஒரு மனிதனுடைய ஒரு பாவத்தை கழுவவும் மன்னிக்கவும் முடியும். எல்லா மனிதர்களுடைய பாவங்களையும் அது எல்லா பாவங்களையும் மன்னிக்கவும் கழுவவும் முடியாது. எனவே இயேசுவின் இரத்தத்தில் என்ன தேவை? வீரியம் தேவை. அந்த வீரியம் தேவனுடைய குமாரனில் இருக்கிறது. தேவனுடைய குமாரன் என்று சொல்லும்போது அது ஜீவனை குறிக்கிறது. மனிதனாகிய இயேசுவின் இரத்தத்தில் தேவனுடைய ஜீவன் சேர்க்கப்பட்டிருக்கிறது, தேவனுடைய மூலக்கூறு சேர்க்கப்பட்டிருக்கிறது. எனவே அது நித்திய வீரியம் உள்ளதாக இருக்கிறது. எல்லா மனிதனுடைய எல்லா பாவங்களையும் அது கழுவுகிறது, மன்னிக்கிறது. எபிரேயர் 9:14. கிறிஸ்துவினுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை சத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம்.
எபேசியர் 1:7. இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நாம் மகா பரிசுத்தலத்துக்குள் நுழைந்து தேவனோடு சரிசமமாக உட்காரச் செய்ய வீரியம் உள்ளதாக இருக்கிறது. ரோமர் 5:9. இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாமே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாவே. எபிரேயர் 10:30. அந்த மார்க்கத்தின் வழியாக பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறது. எபேசியர் 2:7. கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களில் அவரோடு கூட உட்காரவும் செய்தார். ஓ பிரைஸ் லார்ட், ஹல்லேலூயா. அவருடைய இரத்தத்தினாலான நீதிப்படுத்துதலினால் தேவனுடைய நீதியாகிய கிறிஸ்துவை நாம் அணிந்து கொண்டு நாம் மகா பரிசுத்தத்துக்குள் நுழைய முடியும். ஆதியாகமம் 3:21. தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கும் அவள் மனைவிக்கும் தோல் உடைகளை உண்டாக்கி அவர்களுக்கு உடுத்தினார். லூக்கா 15:22. ஏசாயா 61:10. அவர் ரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வை எனக்கு தந்தார். ரோமர் 3:24-26. இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவிலுள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறீர்கள். கிறிஸ்து இயேசுவின் இரத்தத்தை பற்றி விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாதார பலியாக அவரையே ஏற்படுத்தினார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை, தேவனுடைய நீதியாகிய இயேசு கிறிஸ்துவை வெளிப்பிரகாரமாக நாம் ஆடையாக அணிந்து கொண்டு மகா பரிசுத்தலத்துக்குள் நுழையும் போது பிதாவாகிய தேவன் அவருடைய குமாரனை பார்க்கிறார், உள்ளிருக்கும் பாவியை பார்க்கவில்லை. வா மகனே என்று நம்மை அழைக்கிறார். ஹல்லேலூயா. இவ்வாறு இரத்தத்தின் வீரியத்தை வெளிப்பிரகாரத்தில் அல்ல, மகா பரிசுத்தலத்துக்குள் நாம் காண்கிறோம். உடன்படிக்கை பெட்டியின் மூடியில் தெளிக்கப்பட்ட இரத்தம் தேவனுடைய நீதி, பரிசுத்தம், மகிமை ஆகிய கோரிக்கைகளை கவனித்துக் கொள்கிறது. இவ்வாறு இரத்தத்தின் வீரியத்தை வெளிப்பிரகாரத்தில் அல்ல, மகா பரிசுத்தலத்திற்குள் நாம் காண்கிறோம். பழைய ஏற்பாட்டில் மகா பரிசுத்தலத்துக்குள் பிரதான ஆசாரியன் பிரவேசித்து இரத்தத்தை உடன்படிக்கை பெட்டியின் மூடியில் தெளித்துவிட்டு அதற்கு முன்பாக 7 தரம் தெளித்து அந்த 7 தரம் தெளிக்கப்பட்ட இரத்தத்தில் நிற்பான். அப்பொழுது தேவன் உடன்படிக்கை பெட்டியின் மூடியில் வந்து அவனோடு பேசினார். புதிய ஏற்பாட்டில் நாம் மகா பரிசுத்தலத்துக்குள் நுழையும் போது நுழைந்து நாம் உடன்படிக்கை பெட்டியின் முன்பாக நிற்க மாட்டோம். மாறாக உடன்படிக்கை பெட்டியில் தேவனோடு கூட சரிசமமாக உட்கார்வோம். ஹல்லேலூயா. அப்பொழுது உடன்படிக்கை பெட்டிக்கு கீழே இருக்கக்கூடிய 10 கட்டளைகள் சொல்லும், அடைய பெரிய பாவி, என்னுடைய கட்டளைகளை நீ எத்தனையோ தடவை மீறி இருக்கிறாய், நீ எப்படி அங்கு உட்காரலாம் என்று சொல்லும். அப்பொழுது அதன் மேல் தெளிக்கப்பட்ட ரத்தம் சொல்லும், நான் அதை சரி கட்டி விட்டேன், நீர் பேசாமல் இரு என்று 10 கட்டளையின் வாய்களை ரத்தம் அடைக்கிறது. கேருபீன்கள் சொல்கிறது, அடே பாவி, நீ தேவனுடைய மகிமைக்கு குறைவாக இருக்கிறாய், எப்படி இங்கு உட்காரலாம் என்று சொல்லும். அப்பொழுது ரத்தம் தெளிக்கப்பட்ட ரத்தம் சொல்கிறது, நான் அதை சரிப்படுத்தி விட்டேன், நீர் பேசாமல் இரு என்று கேருபீன்களின் வாயையும் ரத்தம் அடைக்கிறது.
ஒருவேளை தேவன் சொல்லலாம், நான் பரிசுத்த, நீ பரிசுத்தம் இல்லாமல் எப்படி இங்கே உட்கார்ந்திருக்கலாம் என்று. அப்பொழுது தெளிக்கப்பட்ட இரத்தம் சொல்கிறது, தேவனே நான் அதை சரிப்படுத்தி விட்டேன் என்று சொல்கிறது. இப்படியாக உடன்படிக்கை பெட்டியின் மூடியில் தெளிக்கப்பட்ட இரத்தம் தேவனுடைய நீதி, பரிசுத்தம், மகிமை ஆகியவற்றின் கோரிக்கைகளை நிறைவேற்றிவிட்டபடியினால் தேவனோடு கூட நாம் சரிசமமாக உட்காருவதற்கு நம்மை தகுதிப்படுத்துகிறது. எனவே இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் வீரியத்தை வெளிப்பிரகாரத்தில் பலிபீடத்தில் மட்டும் நாம் பார்க்கவில்லை, அதனுடைய வீரியத்தை மகா பரிசுத்தத்திற்குள் பார்க்கிறோம். அந்த வீரியம் நம்மை தேவனோடு கூட சரிசமமாக உட்கார வைக்கிறது. ஹல்லேலூயா. எபிரேயர் 9:12. கிறிஸ்து தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஒரே தரம் மகா பரிசுத்தலத்துக்குள் பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். லேவியராகமம் 16:14. காளையின் இரத்தத்திலே கொஞ்சம் எடுத்து தன் விரலினால் கிருபாசனத்தின் மேல் தெளிக்க கடவன். எபேசியர் 2:7. கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடு கூட உட்காரவும் செய்தார். எபிரேயர் 4:16. நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாக கிருபாசன தண்டையிலே சேர கடவோம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் எல்லா பாவங்களையும் அழிக்கிறது, புதிய உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறது. எபிரேயர் 9:22. நியாயப்பிரமாணத்தின்படி கொஞ்சம் குறையெல்லாம் இரத்தத்தினால் சுத்திகரிக்கப்படும். இரத்தம் சிந்தல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது. மத்தேயு 26:28. இது பாவமன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புதிய உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாக இருக்கிறது. மிருகங்களின் இரத்தம் பாவங்களை மூடியது, ஆனால் கிறிஸ்துவின் இரத்தம் பாவங்களை கழுவுகிறது, அழிக்கிறது. ஒரு வெள்ளை சுவற்றில் கருப்பு புள்ளி இருந்தால் வெள்ளை பேப்பரை அதன் மேல் வைத்து மூடிவிடலாம். அப்பொழுது கருப்பு புள்ளி தெரியாது. ஆனால் கருப்பு புள்ளி அங்குதான் இருக்கிறது. அதற்கு பதிலாக கருப்பு புள்ளியின் மேல் வெள்ளை பெயிண்டினால் நாம் அடித்து விட்டோமே ஆனால் கருப்பு புள்ளி காணாமல் போய்விடும். அதுபோல்தான் பழைய ஏற்பாட்டில் பாவங்கள் மிருகத்தின் இரத்தத்தினால் மூடப்பட்டன. புதிய ஏற்பாட்டில் பாவங்கள் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்படுகின்றன, அழிக்கப்படுகின்றன. அது இருந்த இடமே தெரியாமல் போய்விடுகிறது. ஹல்லேலூயா. ரோமர் 3:25. தம் பொறுத்து கொள்ளுதலினாலே தேவன் முற்காலத்தில் நடந்த பாவங்களை கடந்து சென்றார். 4:7. எவர்களுடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டதோ, எவருடைய பாவங்கள் மூடப்பட்டதோ அவர்கள் பாக்கியவான்கள். 1 யோவான் 1:7. அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. வசனம் 9. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறார்.
தேவனுக்கும் அவருடைய மக்களுக்கும் இடையிலான பழைய புதிய உடன்படிக்கைகளை இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் ஏற்படுத்தினார். லூக்கா 24:8. மோசே இரத்தத்தை எடுத்து ஜனங்கள் மேல் தெளித்து, இந்த வார்த்தைகள் யாவையும் குறித்து கர்த்தர் உங்களோட பண்ணின உடன்படிக்கையின் இரத்தம் இதுவே என்றான். லூக்கா 22:20. இந்த பாத்திரம் உங்களுக்காக சிந்தப்படுகிற என்னுடைய இரத்தமாகிய புதிய உடன்படிக்கையாயிருக்கிறது. எபிரேயர் 13:20. நித்திய உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே கர்த்தராகிய இயேசுவை மரித்தோரிலிருந்து ஏறி வர பண்ணின சமாதானத்தின் தேவன். ஆதாம் வீழ்ந்து போன போது தேவன் சுடரொளி பட்டயத்தையும் கேருபீன்களையும் வைத்து ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை அடைத்தார். பட்டயம் நீதியை காட்டுகிறது, சுடரொளி பரிசுத்தத்தை காட்டுகிறது, கேருபீன்கள் மகிமையை காட்டுகிறது. ஆதாம் வீழ்ந்தபோது தேவனுடைய நீதி, பரிசுத்தம், மகிமை மூன்றும் பாதிக்கப்பட்டது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தி அந்த ரத்தம் தேவனுடைய கோரிக்கையான நீதி, பரிசுத்த, மகிமையை நிறைவேற்றிவிட்டது. எனவே நாம் ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை அவர் திறந்து விட்டார். அந்த இரத்தத்தின் மூலமாக தைரியமாக நாம் தேவனுடைய மகா பரிசுத்தத்துக்குள் பிரவேசித்து தேவனோடு கூட சரிசமமாக அமர்ந்திருந்து அவருடைய பகிர்ந்தளித்தலை பெற்றுக்கொண்டு அவருடைய வெளிப்பாடை பெற்றுக்கொண்டு அவரோடு உறவாடுவதற்கு இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மை தகுதிப்படுத்தி இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் நித்திய வீரியம் உள்ளதாக இருக்கிறது. எனவே நித்திய மீட்பை நமக்கு உண்டு பண்ணி இருக்கிறது. அது மட்டுமல்ல, எல்லா மனிதர்களின் எல்லா பாவங்களையும் அது மன்னித்து விட்டது, கழுவி விட்டது. நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து விட்டது, கழுவி விட்டது. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து தாமே அந்த இரத்தத்தின் வல்லமையை நாம், அந்த வெளிப்பாட்டை நாம் பார்த்து அதை புரிந்து கொண்டு அதன் அறிவை பெற்று அதை நம்முடைய வாழ்க்கையில் அனுபவித்து தேவனோடும் சாத்தானோடும் நம்மோடும் கூட இடைபட தேவன் நமக்கு கற்றுத் தருவாராக. ஹல்லேலூயா. ஆமென்.